ஆயுத பூஜை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து பல்வேறு நகரங்களுக்கு ஒன்பதாம் தேதி இருநூற்று பத்து பேருந்துகளும் பத்து மற்றும் பதினோராம் தேதிகளிலும் சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று பிற நகரங்களில் இருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை முடிந்து ஞாயிற்றுக்கிழமை சொந்த ஊர்களில் இருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக தேவைக்கு ஏற்ப சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வருடாந்திர பிரமோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்தை முன்னிட்டு கருடன் படம் வரையப்பட்ட மஞ்சள் நிற கொடி, அனந்தன், சக்கரத்தாழ்வார், சேனை முதல்வன் ஆகிய உற்சவர்களின் மாட வீதி ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து கருடக்கொடி கோயிலை அடைந்த நிலையில் தேவஸ்தான அர்ச்சகர்கள் கோயிலின் தங்கக்கொடி மரத்தில் கருட கொடியை ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அரசு சார்பில் ஏழுமலையானுக்கு பட்டு வஸ்திர சமர்ப்பணம் செய்தார். இதையடுத்து பிரமோற்சவத்தின் முதல் வாகன புறப்பாடாக பெரிய சேஷ வாகன புறப்பாடு கோயில் மாட வீதிகளில் நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.